Hi friends, welcome to Sesha sayinee's veg kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபிக்காக கொஞ்சம் பூண்டை வந்து உரிச்சிக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸ் recipe ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பூண்டு உரிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு பவுலில் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து இதை கோதுமை மாவால் தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் ஒரு 2 அழாக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அதுக்கு தேவையான சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான ரெசிபிஸ்க்கெலாம் நம்ம வந்து சால்ட்டை தான் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அது கல் உப்பு ஆட் பண்ணோன்னா வந்து அங்கங்கே கல் கல்லாக நின்றுடும். அதனால் ஓகே, நெக்ஸ்ட் இந்த பூண்டு கூட வந்து நம்ம சீரகமும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாவில் அடுத்து நான் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எடுத்துருக்க மாவுக்கேற்ப மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இந்த பூண்டையும் சீரகத்தையும் இந்த மாதிரி நல்லா வந்து இடித்து எடுத்துக்கிறேன். அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி வந்து இடிக்கிற கல்லை வச்சு இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால அது ஃப்ளேவர் வந்து நல்லா நமக்கு வந்து அந்த மாவில் தெரியும். இப்போ பாருங்கள், இந்த இடித்து வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் ஆனாலே போதும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா அந்த மாவில் இறங்கி நமக்கு அந்த snacks recipe சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி, அதனால் நம்ம வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். ஒரே நாளில் காலி பண்ணணும்னு இல்லை, ஒரு 2-3 டேஸ் வச்சு நம்ம காலி பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை நான் நல்லா வந்து அந்த மாவோடு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து நம்ம கோதுமை மாவால் செய்கிறதுனால வந்து இது ஹெல்த்தி ரொம்ப. இப்போ வந்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் ரொம்ப கொஞ்சோண்டு இலகலாக இருக்கிற மாதிரி நான் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இது மஞ்சளாக வந்து ஏன் இருக்குதுன்னா நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருந்தோம், அதனால். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சின்ன சின்ன டப்பா வச்சுருப்போம் இல்லையா, அதோட மூடி வந்து நான் எடுத்துக்கிறேன்.
அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி ஷேப் கட்டர் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக வந்து உருட்டி எடுத்துக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கோதுமை மாவு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இதை லைட்டாக வந்து பெரட்டிட்டு நம்ம வந்து சப்பாத்தி வந்து எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்ட போகிறோம். ஸோ அதனால தான் நான் வந்து கோதுமை மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம பால் பாலாக உருட்டிட்டு லைட்டாக வந்து இந்த மாவுல வந்து லைட்டாக வந்து அதை டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மனையில் வச்சு நம்ம நல்லா உருட்ட போகிறோம், தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா உருட்டிக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம், அப்போ தான் வந்து அது ஒட்டாமல் வரும். நல்லா வந்து ரொம்ப தின்னால கொஞ்சம் வந்து கனமாகவே நம்ம வந்து உருட்டிக்கலாம். நார்மல் சப்பாத்திக்கு எப்படி உருட்டுவோமோ அதே மாதிரி கூட நம்ம உருட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்து மூடி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், உங்ககிட்ட ஷேப் கட்டர் இருந்துச்சுன்னா அதை வச்சும் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷேப்புன்றது நம்ம இஷ்டம்தான், இல்லைனா வந்து கத்தி வச்சு நம்ம ஸ்கொயர் ஸ்கொயராக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் ஒவ்வொன்றா வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு 4 ரவுண்ட்ஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் வந்து அந்த ஜாயின் ஆகிற இடத்த அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது ஒரு மாதிரி ஸ்டார் ஷேப்புக்கு வந்துச்சு. மிச்சம் எக்ஸஸாக இருக்கிற மாவும் நீங்கள் அப்படியே கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நான் பண்ணுற பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆஃப் சர்க்கிள் மாதிரியும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உருட்டிட்டு நான் நெக்ஸ்ட்டு இதுவாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு ஷேப் செய்கிற மாதிரி கூட நம்ம உருட்டிட்டு திருப்பி திரட்டி வந்து ஷேப் கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நான் ஆஃப் சர்க்கிள் மாதிரி செஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிறத கட் பண்ணி ஸ்டார் மாதிரி செஞ்சுக்கிட்டேன். எனக்கு எப்படி தோணுச்சோ நான் அந்த மாதிரி வந்து ஷேப்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா கார்னரை மட்டும் கட் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து எல்லாத்துலேயும் திரட்டும் போது இந்த மாதிரி கார்னர்ஸ்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் ஒன்றா சேர்த்து கூட திருப்பி நம்ம செஞ்சுக்கலாம். இதை பாருங்கள், நான் சொன்னல இந்த மாதிரி ஸ்டார் ஷேப்பில் எனக்கு வந்துச்சு. மிச்சத்தை நான் வந்து உருட்டில் அப்படியே வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், திருப்பி அடுத்த ஒரு பால் வந்து இதே மாதிரி உருட்டி நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம கோதுமை மாவு தான் ஆட் பண்ணியிருக்கோம். கோதுமை மாவு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து பூண்டு ஆட் பண்ணியிருக்கோம். இது மூணுமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இதை நம்ம வந்து சாம்பார் சாதம் அதுக்கெல்லாம் கூட வந்து சைட் டிஷ்ஷாகவும் தொட்டு சாப்பிடலாம். நம்ம வந்து அப்பளம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். இல்லை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து டக்குன்னு வந்து சாப்பிட்ணுன்னு தோணுச்சுனாலும் வந்து டீ டைமில் வந்து வச்சு சாப்பிடலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். வந்து ஒரு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் இல்லைன்னா ப்ரௌன் கலரில் எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வச்சோன்னா அது வந்து கொஞ்சம் காந்திடும். ஸோ டேஸ்ட் நல்லா இருக்காது, அந்த கசப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால் பார்த்து நம்ம வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். பூரி மாதிரி உப்பி இருக்குது பாருங்கள். அது ஆறுனதுக்கப்புறம் அது சரியாயிடும். நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலரை நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் விட்டோன்னா நம்ம வந்து அது காந்திடும். அதுக்கப்புறம் அது கசப்பு டேஸ்ட் வந்துடும். நம்மளுக்கு அந்த டிஷ்ஷோட அந்த ஸ்நாக்ஸோட டேஸ்ட்டே நமக்கு தெரியாமல் ஆகிடும். ரொம்ப சீக்கிரமாகவும் எடுத்துடக்கூடாது. நம்ம கொஞ்சம் அந்த பதம் பார்த்து எடுக்கணும். அப்படி இல்லைன்னா உள்ளே வந்து மாவு வேகாத மாதிரி கூட ஆக சான்சஸ் இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்மளுடைய கோதுமை மாவு வச்சு செஞ்ச ஸ்நாக்ஸ் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்றது. இது இன்னும் ஆறலை, அதனால் இப்படி இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் செம க்ரன்ச்சியாக இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.